கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதுலா கர்த்தவ்யம் தெய்வமாகிதே. திருப்பதின்னு எங்கள் அப்பன் பேர் வச்சான். நீ மட்டும் நல்லா உண்டியல் கட்டிக்கிற. எனக்கு இங்கே கேஸும் இல்லை, மாத்துறதுக்கு 2000 ரூபாய் நோட்டும் இல்லை. அத்தி வரதரு 8 வழிச்சாலைக்கு நான் உள்ளே போனேன், நீ வெளியே வந்த. நான் வர்றதுக்குள்ளே எல்லாம் உன்னை கொண்டு போய் தண்ணியில் போட்டாங்க. நான் உன் பக்தன், என் நேரமும் தண்ணியில் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உதவக்கூடாதா? ஆதி என்னை அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே எல்லாத்தையும் காப்பாத்துவாய்.
ஏங்க தோசை ஊத்துட்டுமாங்க?
தோசையெல்லாம் ஊத்தக்கூடாது, சுடணும்.
காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா?
ராத்திரி ஒன்னு ரொம்ப அடிச்சுட்டனா திட்டு.
இப்ப திட்ட சொல்வீங்க, ராத்திரி அடிக்கிறதுக்கா?
அது நான் இல்ல பூமால, உள்ள போனால என் ஃப்ரெண்டு அவன் பண்ண வேலை அது. நீ என்னை திட்டிடு.
நான் ஏங்க உங்களை திட்டணும்? எங்க அப்பாவை தான் திட்டணும்.
நீ எதற்கு என் மாண்புமிகு மாமனாரை திட்ட வேண்டும்?
ஃப்ளவரை வளர்த்து மங்கி கையில கொடுத்துட்டாருல்ல.
குரங்கு கையில பூமாலையை கொடுத்துட்டாருன்னு சொல்ற.
அப்பா அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸிபிஷன் போயிட்டு வந்து ஓவரா பந்தா பண்றாங்கப்பா.
அப்பா எங்களையும் கூட்டிட்டு போங்கப்பா ப்ளீஸ் பா.
ஓகே,
அப்பா அப்பா
ஆமாப்பா, எங்களையும் கூட்டிட்டு போங்கப்பா.
இன்னைக்கு நாள் ஃபுல்லா என்ஜாய்.
ப்ளீஸ்
ஜாலி.
அன்னைக்கு ஃபுல்லா ஜாலி தான். நான் ரெடி தான் வரவா. டாய் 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 டாய். வாடா வாடா வாடா.
ஃபெரிஸ் வீல்ல சுத்தலாமா?
ஏய் அங்க இருக்குடா. ஏங்க புள்ளைங்க கேக்குறதெல்லாம் இன்னைக்கு வாங்கி தரணும்.
ம், கண்டிப்பா வாங்கி தரேன். ஒரு நிமிஷம்.
ஃபோனா?
அப்புறம் கோஸ்ட் ஹவுஸ்
இருங்க
அப்பா அங்க
பார்க்கணுமா?
ஃபோன் பேசிட்டு வரட்டும்.
போலாமா?
இங்க பாருமா, அங்க இருக்கு.
ஹலோ சொல்றா.
ஆ
திருப்பதி எங்க இருக்க?
பொருள்காட்சியிலப்பா, குழந்தைகளோட இருக்கேன்.
போலாம்.
பொருட்காட்சியில் இருக்காங்களா?
பொருட்காட்சியா? பொறுப்புக்கு தான் உனக்கு வசதியான பார்ட்டி வந்துக்குது. நீ 5 நிமிஷத்துல வந்துட்டு ஓடிடலாம்.
ஆ சரி, இந்த அங்கே உட்காந்துருங்க, அங்கே உட்காந்துருங்க.
எங்கங்க போறீங்க?
ஒரு கிளைண்ட்டை வெயிட் பண்ணுறான், இப்போ வந்துடுறேன். இந்த லம்பா கொண்டு வந்துடுறேன், வெயிட் பண்ண.
காசு?
டேய் இந்த வந்துடுறேன், ஓப்பன் பண்ணாதீங்க.
அம்மா
கெடா வெட்டி கொண்டாங்கடா எம்பசி நான் தனிக்க. உண்டா உண்டா. டேய் ஏய், அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
திருப்பதி.
ஹைகோர்ட்டில் பெரிய ஜட்ஜு கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். எது கூப்பிட்டேப்பா?
உன்னை பார்க்க பெரிய பார்ட்டி ஒன்று வந்திருக்கு.
வணக்கம் சார்.
சார், இந்த கேஸ்ல மட்டும் நீங்க என்ன காப்பாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடும் சார்.
இங்கே பார், ஜோதிகா என்ன சொல்லியிருக்குது?
என்ன சொல்லிருக்கு?
கோயில் கட்டுறதை விட பள்ளிக்கூடத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கும் செலவழின்னு சொல்லியிருக்கு.
அப்போ என்ன பள்ளிக்கூடம் கட்ட சொல்றீங்களா?
கட்டாத, அது அரசியல்வாதி பார்த்துக்குவான்.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு ஏதாவது வாங்கித்தாம்மா.
அம்மா அந்த பொம்மை வாங்கித்தாம்மா.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அம்மா, பாப்கார்னாச்சும் வாங்கித்தாம்மா.
காசு இல்லைம்மா. அப்பா வரட்டும், வாங்கி தரேன்.
நான் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என் பொண்டாட்டி கையில தான் சார் கொடுப்பேன். அதான் அவ அக்கௌண்ட்ல போட்டுருவா.
Oh
2 நாளைக்கு முன்னாடி அவன் எவனோடவே ஓடி போயிட்டான் சார்.
very bad.
எனக்கு செலவுக்கு பணம் வேணும்னு சொல்லி நானே அவன் கையெழுத்த செக்கில் போட்டுட்டேன். பேங்க்ல போலீஸ் வந்து பிடிச்சிச்சு சார். நீங்க தான் சார் என்னை எப்படியாவது ஜாமீன்ல எடுக்கணும்.
அம்மா, அந்த பஞ்சு மிட்டாய் வேணும்.
அப்பா வந்துருட்டோம், வாங்கி தரேன்.
ஆ சரிம்மா.
பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்?
அவன் எவனோட ஓடினாலும் அவனை நல்லா பிடிக்கும் சார்.
யோ, அவர் அதை கேட்கலையா, உன் பொண்டாட்டிக்கு சாப்பிட என்ன பிடிக்கும்னு கேட்குறாருயா.
அதுவா 3 வேளையோ 3 பிரியாணியோ மூக்கு பிடிக்க துண்ணுவா.
Problem solve.
கண்டுபிடிச்சிட்டாரு.
Wait wait wait. 3 biryani. Phone போடு, ஃபோன் போடு.
ஹலோ, 3 பிரியாணியா?
ம் ம்
உன் பொண்டாட்டி பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட்டு. இது வரைக்கும் வேலைக்காரரோட தான் ஓடி இருக்கா, இப்போ ஓனரோடய ஓட்டாளாம்.
அப்பா வந்துருட்டோம், வாங்கி தரேன். சார் சார், ஒரு ஃபோன் பண்ணணும், ஃபோன் கொடுக்குறீங்களா சார்?
அங்கிள்.
எமர்ஜென்சியாக ஹஸ்பண்ட்டை பேசணும் சார்.
கவலைப்படாத, உன் பொண்டாட்டி நான் கூப்பிட்டு வந்துடுறேன். ப்ளீஸ் கொடு, ப்ளீஸ் கொடு. இந்த கடங்காரன்னு தெரில.
காலை கட் பண்ணுறாருடா.
என் பொண்டாட்டி கடிச்சிருவாளா?
கடிச்சிருவா.
ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுடா. Thanks.
பரவாயில்ல.
வாமா போலாம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
நல்ல எங்க என்ன விட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு ஓர் சுத்திட்டு வரீங்க?
நீங்க தான்ப்பா எங்களை எக்ஸிபிஷன்ல விட்டுட்டு வந்தீங்க.
நாங்கெல்லாம் நடந்தே தான் வந்தோம். ஆட்டோ கூட காசு இல்லை தெரியுமா?
எக்ஸிபிஷன்ல ஆமா. இல்ல என் பிள்ளைங்க ஆட்டோ கூட காசு இல்லாம நடந்தே வந்திருக்கீங்க.
இங்க இருக்கு. இதெல்லாம் ஒரு அப்பன்.
ஐயோ, இந்த துக்கத்தை நான் கொண்டாடியே ஆகணும். மிக்சிங்க்கு டேய் தண்ணி கொண்டாடா.
இதா கொண்டு வரேன்.
டே ராவன்ராஜ், வேம கொண்டாடா, குடல் வெந்துருண்டா.
தண்ணி தானே கேட்ட?
அந்த பாட்டிலுக்கு தாண்டா கேட்டேன், பாடி ஃபுல்லாக ஊற்றிட்டேடா. அட்டு சரக்கு எக்ஸிபிஷனில் விட்டதையே மறக்க வச்சிருச்சே.
ம் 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 ம்.
ஏ என்னையா?
Cut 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 cut.
ஏயா கட் பண்ண? நல்ல ஒரு ஃப்ளோல சூப்பரா போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு கட் பண்ண?
ஆமா. ஏய், போஸ்ட்மேன் வந்துக்கிறார் பாரு.
ஐயோ, இந்த ஃபேன்ஸ் தொல்லை வேற தாங்க முடியல. போயா, போய் லெட்டரை வாங்கு போ.
யோ, என்ன வேணும்?
அவனை கட்டிக்கிட்டு.
சார், மேடத்துக்கு கோர்ட்ல இருந்து ரிஜிஸ்டர் தபால் வந்திருக்கு.
நீயே வச்சுக்கோ, அப்புறம் வந்து அவங்க வாங்கிக்குவாங்க.
அப்பெல்லாம் வச்சுக்கூடாது சார், மேடத்துக்கிட்ட தான் கொடுக்கணும்.
யா கோர்ட்ல இருந்து வந்திருக்குன்றாங்க, பேனா கொடு.
யோ, என்ன பார்த்துக்கினேங்கிற? கூட்டின்னு போறியா? ஒரு மணி நேரம் தாங்க மாட்டேன். நீ படிமா, நான் வந்துடுறேன்.
எங்க போற? இங்கேயே நில்லு.
போ.
டைவர்ஸா? யாருக்கு?
எனக்கு நானே குத்துக்கிறேம்மா.
உன்னைய இன்னைக்கு உன்னை நசுக்க போட மாட்டேன், நீ செத்தடா. உனக்கு என்ன தைரியம் தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுவ? என் அழக பார்த்து எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்றாங்க தெரியுமா? இங்க பாரு, எங்க அப்பா சின்ன வயசுல நிறைய சொப்பு சாமான்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சொப்பு சாமான் தான் நீ. பொம்மையெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு டிவோர்ஸ் கூட நான் தான் கொடுக்கணும். உனக்கு எந்த லாயர்டா டிவோர்ஸ் அப்ளை பண்ணது? திருப்பதி BABL பேரரசு பட டைட்டில்லாம் பேரா வச்சுட்டு திரியறான். டேய் திருப்பதி,
என்ன பொழப்பு இது? முக்குள் ரோகத்தி மாதிரி பெரிய வக்கீல் ஆகணும்டா. அப்போ தான் மந்திரிங்க அரெஸ்ட் ஆனால் நல்லா கறக்கலாம். டேய், வண்டி போக மாட்டேங்குதுடா.
நேற்று நீ கொடுத்த காசுல நைட்டி போட்டு மீதி பெட்ரோல் தானே போட்ட.
டேய், ஃபுல்லாக சரக்கு தானே அடிச்ச?
இல்லப்பா, நீ எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் வண்டி போகாது.
ஏன்?
பின்னாடி பாரு.
டேய் இதுல எவன்டா வக்கீலு?
நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுத்து விடுற வக்கீல் திருப்பதிய வேண்டா.
அது இவர்தான் கன்ஃபார்ம்.
நான் இல்ல.
நீ என்ன சுத்தி சுத்தினாலும் இந்த இடத்த விட்டு போவே முடியாதியா. எங்க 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 எஸ்கேப் ஆக பாக்குற?
ஐயோ.
நீ எல்லாம் ஒரு வக்கீலா?
கருப்பு கோட்லாம் போட்டிருக்கோம், வக்கீல் தாமா நாங்க.
அடச்சி வாய் மூடு.
ஏமா, கஷ்டப்படுற கணவன்மார்களுக்கு பொண்டாட்டிட்டு இருந்து விடுதலை வாங்கி கொடுக்குறேம்மா.
இப்ப ஓ உயிருக்கு நான் விடுதலை வாங்கி தரேன் பாக்குறியா?
ஆமா, நீ யார் பொண்டாட்டி?
சத்தியா பொண்டாட்டியா?
சத்யாவா?
அட்டன் பண்ணாத, கூட ஆடு ஆடு.
ஏ வண்டிடா வண்டிடா.
ஓடிடலாம்.
டேய் எஸ்கேப் ஆயிட்டீங்களா? உங்களை தேடி கண்டுபிடிச்சு என் கூட ஆட வச்சு இடுப்பு உடைக்கிறேன்டா. யாருக்குடா குடுக்குறீங்க divorce?
The ghost was hiding in the socks and suddenly.
பாய் போய் படுத்தும் பா.
ச்சே.
வீட்லயே வா.
போமால வாட்டரும் கிளாஸும் கொண்டு வா.
இதோ வரேங்க.
என்ன மச மசன்னு வேகமா கொண்டா. போன எடுத்துக்கிட்டியா? பார் பார். கண்ட கண்ட கண்ட. ஏய் வண்ணார பேட்டையில் ஒரு வவ்வாலு தண்ணி அடிச்சிச்சான். ஆ ஊர்கா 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 கொண்டா.
ஊறுகாய் தீந்து போச்சுங்க.
ஆள்ற நாட்டில் என் வீட்டில் ஊறுகாய் இல்லையா? என்ன டாக்ஸ் அதிகமாக போட்டுச்சா? அம்மா வீட்டில் இருந்தா ஊறுகாய் கொண்டு வர சொன்னேன்.
என்ன என்ன வேணாலும் திட்டுங்க, ஏன் எங்க அம்மாவை பத்தி பேசுறீங்க?
உங்க அம்மா என்ன பெரிய உலக ஒத்தமியா?
அப்பா, ஏன்பா அம்மாவை தினம் திட்டுறா? உனக்கு இதே வேலையா போச்சா? அம்மா
வந்துட்டான்.
இப்ப எதுக்குங்க புள்ளைய அடிக்கிறீங்க?
உன் பிள்ளைய அடிப்பேன், உன்னையும் மிஸ் பண்ணி அடி.
அம்மா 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 ஏந்திரிம்மா.
அம்மா
போக உள்ள, போக உள்ளன்றல.
ஐயோ ஐயோ அடிக்காதடி, ஐயோ காசு இல்லடி, ஐயோ தெரு தெருவா அலைஞ்சு வாங்கினதுடி. ஐயோ அம்மா. இவன் எப்ப குடிக்க பழகுனா? எங்க போவேன், காசும் இல்லையே. ஆஹா, இவ என்ன கிட்ட சேர்த்து எத்தனை நாள் ஆச்சு. இன்னைக்கு ட்வின்ஸ் லட்டா லட்டு.
ஏய் ஏய்
இவ்வளோ ஆசை வச்சிருக்கியா? சொல்லியிருந்தா டெய்லி வாங்கி தந்துரு.
அடியே அடியே, நான் புருஷன்டி.
பிஸ்தாவா புள்ளைகளை அடிப்பியா?
டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, எங்க mummy super star.
வேணாண்டி வேணாண்டி. அடியே உன் தாலி கட்டின புருஷன்டி.
Daddy Rose டர்ரு டர்ரு, எங்க மம்மி ரெஸ்லிங் ஸ்டார்.
வக்கீலாடா நீ? என்னைக்காவது அந்த புஸ்தகத்தை எடுத்து படிச்சிருக்கியா? ஆயுத பூஜைக்கு வச்ச பொட்டு கூட இன்னும் அறையிலடா. என்னடா படிக்கிற?
அடிச்சு போடு, தோச்சு போடு, ஜாக்கி சான் மங்கி குத்து, அப்படி போடு இப்படி போடு, ப்ரூஸ்லியோட ஃப்ளையிங் குத்து, அடிச்சு போடு தோச்சு போடு, எம்ஜிஆர் மாசு குத்து, அப்படி போடு இப்படி போடு, தோச்சு போடு, தொங்கு போடு, புரட்டி போடு, கொளுத்து போடு, அமுக்கி போடு, அமுக்கி போடு, இழுத்து போடு, இழுச்சு போடு.
வாடா வெளிய வாடா.
ஏ வேணாண்டி, பேண்ட் அவுக்காத. ஏ கோவிக்க இருக்காங்க, அவுக்கா வேணாண்டி. அப்பா ஆமா.
டாடி ரோஸ் டர்ரு டர்ரு.
போங்க. இனிமே குடிச்சிட்டு புள்ளைங்களை அடிச்ச அவ்வளவுதான். என்னங்க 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 புக்கெல்லாம் இப்படி கலைஞ்சு கிடக்கு? குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதன்னு சொன்னா கேக்குறீங்களா? இப்படி கீழே விழுந்து அடிபட்டு வந்திருக்கீங்க. சரி இந்தாங்க காஃபி குடிங்க. சுடு தண்ணி ரெடி ஆயிட்டு இருக்கு, வந்து குளிங்க.
என்னம்மா நடிக்கிறா?